Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் ரோமர் பதினாலாம் அதிகாரம் இருபதாம் வசனம். போஜனத்தின் நிமித்தம் தேவனுடைய கிரியையை அழித்து போடாதே. எந்த பதார்த்தமும் சுத்தமுள்ளதுதான், ஆனாலும் இடறல் உண்டாக புசிக்கிறவனுக்கு அது தீமையாயிருக்கும். ஆமென், அல்லேலூயா. பாருங்க, போஜனத்தின் நிமித்தம் தேவனுடைய கிரியையை அழித்து போடாதே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. புசித்தாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் தேவனுடைய நாமம் மகிமைக்கென்றே செய்யுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. பாருங்க, அப்போ போஜனத்தின் நிமித்தம், நான் சாப்பாடு சாப்பிடுகிறது நிமித்தம் தேவனுடைய கிரியையை அழித்து அழித்து போடாதே. தேவனுடைய கிரியை, அவருடைய செயல்பாடுகள், அதை வந்து அந்த கிரியைகளை நாம் அழித்து விடக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எந்த பதார்த்தமும் சுத்தமுள்ளதுதான். ஆமேன். எந்த பதார்த்தமும் சுத்தமுள்ளதான். ஆண்டவர் பழைய ஏற்பாடு காலத்திலே இதை புசிக்கணும், இதை புசிக்கக்கூடாது, இது வந்து நிறைய ரூல்ஸை போட்டார் பழைய ஏற்பாடு காலத்தில். அது இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த நாற்பது வருஷங்கள் அந்த வனாந்திரத்தில் நடக்கும்போது அவங்களுக்கு சரீரத்தில் எதெல்லாம் அது அக்செப்ட் ஆகும், சரீரத்துக்கு ஏற்ற உணவுகளை ஆண்டவர் வரி உளும்பு உள்ளது, வரி குழம்பு இல்லாதது, இப்படி நிறையா அவர் வந்து வரைமுறைகள் சொல்லி இதை புசிக்கணும், இதை புசிக்கக்கூடாது என்று சொல்லி நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை கொடுத்திருந்தார். ஆனால் புதிய ஏற்பாடு காலத்திலே ஆண்டவர் என்ன சொல்கிறார்னா, எல்லா போஜனமும் பரிசுத்தம் உள்ளதா, அது சுத்தம் உள்ளதுதான், எந்த பதார்த்தமும் சுத்தம் உள்ளதுதான். ஆனால் இடறல் உண்டாக புசிக்கிறவனுக்கு அது தீமையாயிருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருத்தங்க அது ஐயரவா, ஐயோ இது எப்படி புசிக்கிறது, இது புசிச்சா என்ன ஆகும், வந்து ஒரு மாதிரி அதை வந்து ஒரு சங்கடப்பட்டுட்டு அது ஒரு இதோட ஒரு இருதயத்தில் கசப்புணர்வோட அதை சாப்பிடணுமே, இது இது பிடிக்கல, இது வேணாம், இது வந்து அசுத்தமாக இருக்குமே அப்படின்னு ஒரு ஐயரவுப்பட்டுட்டு ஒரு இருதயத்தில் ஒரு மனஸ் கசப்போட ஒரு வெறுப்பை வைத்து கொண்டு சாப்பிடும்போது அது தீமையாக இருக்கும் என்றே சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்க, போஜனத்தின் நிமித்தம் தேவனுடைய கிரியையை அழித்து போடாதே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எந்த பதார்த்தமும் சுத்தம் உள்ளதுதான், ஆனாலும் இடறல் உண்டாக புசிக்கிறவனுக்கு அது தீமையாயிருக்கும். அப்ப இடறல் உண்டாகிறதுக்கு ஏதுவாக போஜனங்கள் போஜனங்களை நாம் அப்படி எண்ணக்கூடாது. அப்படி அந்த நினைவோட அது ஒரு இடரலை உண்டாக்குற காரியமாக அந்த போஜனம் இருந்தால் என்றால் அது தீமையாகத்தான் இருக்கும். அது தீமையாக இருக்கும் என்றே சொல்லப்பட்டிருக்கிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, ஒவ்வொரு போஜனமும் நாம் புசித்தாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் கர்த்தர் நாம மகிமைக்கென்றே செய்ய வேண்டும். ஆண்டவரே, இந்த போஜனத்தை கொடுத்ததுக்காக நன்றி. இந்த போஜனம் கூட கிடைக்காத எத்தனையோ ஏழை ஜனங்கள், விதவைகள், அனாதைகள், கைவிடப்பட்டவர்கள் இருக்கிறார்களே, அவர்களுக்கெல்லாம் ஆண்டவரே இந்த போஜனத்தை தந்து ஆசீர்வதிங்கப்பா. இந்த நாளில் எங்களுக்கு இந்த போஜனத்தை தந்ததுக்காக நன்றி என்று சொல்லி நாம் அதை பரிசுத்தப்படுத்தி ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் பண்ணி சாப்பிடுகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். அதை தான் வேதம் சொல்லுகிறது. நாம் எந்த பதார்த்தமும் சுத்தமுள்ளதுதான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் ப பதார்த்தம் போஜன பதார்த்தங்களை நாம் ஒருபோதும் அசுத்தமாக தீட்டாக நாம் எண்ணி அப்படி நாம் விலக்கி வைக்காமல் எல்லாமே பரிசுத்தமுள்ளதான் சுத்தமுள்ளதான் என்று அதை ஸ்தோத்திரம் பண்ணி சாப்பிடும்போது அது சுத்தமாக இருக்கும். ஆனால் இடரல் உண்டாகிறதுக்கு ஏதுவாக நாம் அப்படி நினைத்தோம் என்றால் அந்த பதார்த்தம் தீமையாக இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் இதிலிருந்து என்ன தெரிஞ்சு கொள்கிறோம்? என்ன செய்தாலும் ஆண்டவர் நாம மகிமைக்காக செய்ய வேண்டும், ஸ்தோத்திரம் பண்ணி செய்ய வேண்டும், ஆண்டவருக்கு நன்றி சொல்லி எல்லா காரியங்களும் செய்ய வேண்டும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, நாம் இந்த ஒரு உணர்வோடு நாம் நம்மளுடைய அன்றாடம் நாம் சாப்பிடுகிற சாப்பாடு, குடிக்கிற தண்ணியை நாம் பரிசுத்தப்படுத்தி சுத்தப்படுத்தி ஆண்டவர் நமக்கு இந்த போஜனத்தை கொடுத்திருக்கிறார் என்று நன்றி சொல்லி பரிசுத்தம் உள்ளதை பரிசுத்தமாய் ஆசரிக்க ஆண்டவர் உங்களையும் என்னையும் அழைக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, நாம் இந்த உணர்வோடு ஒரு புதிய நாளைக்குள் நாம் ஆண்டவர் நோக்கி பார்த்து ஜெபம் செய்வோம். அன்பும் இரக்கம் நிறைந்த பரம தகப்பனையுமே நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த அருமையான நாளைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. விசேஷமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷத்தின் ஆண்டவரே அக்டோபர் மாதத்தின் ஆறாம் தேதியை காண கிருபை செய்த தேவனை உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. இந்த நாளில் ஆண்டவரே அப்பா, இந்த நாள் முழுவதும் நீங்கள் பொறுப்படுத்திக் கொள்ளுங்கப்பா. கைட்டு செய்கிற எல்லா வேலைகளும் ஆசீர்வாதத்தை பலப்படுத்தாங்கப்பா. அன்றன்றைக்குள்ள அப்பத்தை தந்து நீங்கள் ஆசீர்வதிக்க ஸ்தோத்திரம். எங்களுக்கு குடிக்கிற தண்ணீர், சாப்பிடுகிற சாப்பாடு, போஜனங்கள் எதா இருந்தாலும் ஆண்டவரே, நீங்கள் எங்கள் வாழ்க்கையிலே இந்த நாளில் எங்களுக்கு நீர் அனுமதிக்கிறீர் ஆண்டவரே. அதையெல்லாம் நீங்கள் ஆசீர்வதி தருகிறதுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நாங்கள் புது உமக்கு நன்றி செலுத்தி ஸ்தோத்திரம் பண்ணி நாங்கள் சந்தோஷமாக உட்கொண்டு உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற பிள்ளைகளாக நாங்கள் செயல்பட எங்களே தாழ்த்துகிறோம் ஆண்டவரே, ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். நன்றி தகப்பனே. இந்த நாளைக்கு விரோதமாக செயல்படுகிற எல்லா சத்துருவின் கிரியைகளை இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே கடிந்து அப்புறப்படுத்துகிறேன். அல்லேலூயா. இதை வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா. அவங்க கைட்டு செய்கிற எல்லா வேலைகளையும் ஆசீர்வதிங்க, பலப்படுத்தாங்க. காலைதோறும் உடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறேன். உடைய புதிய கிருபையினாலே எங்களை நிரப்பி வழிநடத்தி ஆசீர்வதிங்க. நீங்கள் அப்படியே செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.